தமிழ்நாடு அரசு சார்பாக இன்று அலையாத்தி காடுகளோட மாநாடு நடைபெற்று இருக்கு. இதுக்கு நாங்க தான் காரணம், இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு நாம் தமிழர் கட்சி ஒரு கிளைம் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களோட பேசுறதுக்கு இது எதிரொலி தான், அதனால இது எங்களுக்கு தான் வெற்றி அப்படின்னு தாவேக்கவினரும் அவங்களோட கிளைம் எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு யார் தான் காரணம், இந்த அலையாத்தி காடுகளோட மாநாடு இன்றைய நடைபெறுது அப்படிங்கறது இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஆனா இதுக்கு அலையாத்தி காடுகள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். ஆறுகள் எல்லாம் போயிட்டு கடல்ல சேர்க்கும் போது அந்த சேர்ற இடத்துல வர்ற உப்பு மணல்ல வளர்ற காடுகளுக்கு பேர் தான் அலையாத்தி காடுகள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இடத்துல வளர்ற தனித்துவமான மரங்கள் மற்றும் புதர்கள் எல்லாருமே அந்த உப்பு மணல்ல சேர்ந்து வளரும். அது ஒரு தனி கம்யூனிட்டி அப்படின்னு சொல்ல முடியும். அதுக்கு பேர் தான் அலையாத்தி காடுகள். அந்த அலையாத்தி காடுகள் ஏகப்பட்ட உயிரினங்களுக்கு ஒரு உறைவிடமாகவும் அது இனப்பெருக்கம் செய்வதற்கான இடமாக இருக்குது. அந்த இடத்துல தான் ஏகப்பட்ட மீன்கள், நண்டுகள் மற்றும் பறவைகள் எல்லாமே தங்கி அது இனப்பெருக்கம் செய்யறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. இந்த அலையாத்தி காடுகள் எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, இந்த கடல் அலைகள்லாம் ரொம்ப வேகமா வரும் இல்லையா, அது அந்த வேகத்தோட வந்து நிலப்பகுதிக்கு ஏகப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதை கட்டுப்படுத்தி தடுத்து நிறுத்ததுல இந்த அலையாத்தி காடுகளுக்கு பெரும் பங்குகள் உண்டு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கடந்த 2004ஆம் ஆண்டு சுனாமி வந்தது இல்லையா, அப்போ பெரும் பாதிப்புகளை இந்த அலையாத்தி காடுகள் தடுத்து நிறுத்ததுனாவும் அதுக்கு ஒரு பெரும் புகழ் உண்டு. இந்த அளவு முக்கியமான இந்த அலையாத்தி காடுகளோட மாநாடு தான் இன்று தமிழக அரசு நடத்துது. ஏற்கனவே இந்திய அரசு சார்பாக இந்த அலையாத்தி காடுகளை பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு மாநாடு நடைபெற்றது. ஆனா இப்போ தமிழக அரசு இந்த மாநாடை ஏற்று நடத்துது. இது எந்த அளவு முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த 2022ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு சார்பாக கிரீன் தமிழ்நாடு மிஷன் அப்படின்னு ஒரு திட்டத்தை துவங்குறாங்க. அந்த மிஷனோட முக்கிய குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்த 10 ஆண்டுகளுக்குள்ள தமிழ்நாட்டுல சுமார் 265 கோடி மரங்களை நடணும் அப்படிங்கிறது தான் அதோட திட்டமா சொல்லப்படுது. மேலும் இந்த மரங்களை இந்த காலி இடங்கள், கோவில் இடங்கள் மற்றும் இண்டஸ்ட்ரியல் ஏரியா, அக்ரிகல்ச்சர் இல்லாம மற்ற வேஸ்டான நிலங்கள், இந்த இடத்துல எல்லாம் நம்ம வந்து அந்த செடிகளையும் மரங்களையும் நடணும். அதுக்காக சுமார் 13,500 சதுர கிலோமீட்டர் நிலத்தை தமிழ்நாடு அரசு ஒதுக்குது. மேலும் ஏற்கனவே 24% இருக்கிற அந்த காடுகளோட பரப்பளவை மொத்தமா 33% உயர்த்துவது தான் இந்த திட்டத்துடைய நோக்கமா இருக்கு. இந்த திட்டம் துவங்கப்பட்டதுல இருந்து, அதாவது கடந்த 3 ஆண்டுகள்ல மட்டும் தமிழ்நாடு அரசு சார்பாக சுமார் 2511 ஹெக்டேர் அலையாத்தி காடுகள் உருவாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சுமார் 1207 ஹெக்டேர் பழைய சிதைந்த காடுகளை புனரமைக்கிறதாகவும் தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. மேலும் தமிழ்நாடு அரசு கடந்த ஆண்டு மட்டும் கூவமாறு மற்றும் கொசஸ்தலை ஆற்றுல மரக்கன்றுகள் நடணும் அப்படின்றதுக்காக சுமார் 50 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்காங்க. இதன் மூலமாக காடுகளோட பரப்பளவும் இந்த கிரீனரி ஏரியாவை அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தமிழ்நாடு அரசு பல முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒவ்வொரு மாவட்டமா நம்ம பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னா, திருவாரூர்ல 1305 ஹெக்டேர் அலையாத்தி காடுகளும், நாகப்பட்டினத்துல சுமார் 250 ஹெக்டேர் அலையாத்தி காடுகளும், தூத்துக்குடியில 211 ஹெக்டேர் அலையாத்தி காடுகளும், மயிலாடுதுறையில 190 ஹெக்டரும், தஞ்சாவூர்ல 120 ஹெக்டரும், செங்கல்பட்டுல 108, கடலூர்ல 95 ஹெக்டேர், புதுக்கோட்டையில 90 ஹெக்டேர் மற்றும் ராமநாதபுரம் சென்னையில சுமார் 87 ஹெக்டேர் அலையாத்தி காடுகளை உருவாக்கப்பட்டிருக்கிறதா தமிழக அரசு ஒரு புள்ளி விவரங்களையும் சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசு அலையாத்தி காடுகளை பாதுகாக்கிறதுக்காக நடவடிக்கை எடுத்துருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி ஒரே ஒரு மரங்கள் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளைம் எல்லாத்தையும், இந்த நடவடிக்கைகளுக்கு எல்லாமே நாம் தமிழர் கட்சி தான் காரணம் அப்படின்னு அவங்க கிளைம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு உடன்பிறப்புகள் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் ஒரே ஒரு நாள் வந்து ஒரு கால் மணி நேரம் அலையாத்தி காடுகளை பத்தி பேசுனதுனால அவர் இதுக்கெல்லாம் தான் காரணம் அப்படின்னு அவரும் கிளைம் எடுத்துக்கிறாரு அப்படின்னு உடன்பிறப்புகள் ரொம்பவே சொல்லிட்டு வராங்க.